யக்கின் பாய், ரமலான் முடிய போகுது, ஜக்காத்தை கொடுத்து விட்ருவோமா?
ஆ சொல்லுங்க
சொல்ற நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க.
தலா ஒரு ஆயிரம் குடும்பங்களுக்கு நூறுரூவா, ஒரு எழுபத்தி எட்டு ஆண்களுக்கு கைலி சட்டை, அறுபத்தி ரெண்டு பெண்களுக்கு வாயில் புடவை. ஏ சண்டை போடாம வாங்கப்பா, எல்லாருக்கும் இருக்கு.
பிஸ்மில்லான்னு சொல்லி ஆரம்பிங்க பாய்.
வாங்க வாங்க ஜி, பிஸ்மில்லா. ஆ துவா செய்யுங்க, துவா செய்யுங்க பாய், துவா செய்யுங்க. இந்தாப்பா இந்தாப்பா, ஆ துவா செய்யுங்க. ஆ இல்லை ஒரு ஆளுக்கு ஒன்று தான். போ போ போ. இங்கே பாரு, வெள்ளை சட்டையை போட்டு வந்துட்டாங்க.
கொடுக்குறத வாங்கிட்டு போங்க பாய்.
இவனே ஜக்காத்து கொடுக்குற மாதிரி இருக்கான், ஜக்காத்து வாங்க வந்துட்டான். போப்பா போப்பா போ போ. துவா செய்யுங்க, துவா செய்யுங்க பாய், துவா செய்யுங்க. என்ன யக்கின் பாய், அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள ஆயிரம் பேர் கொடுத்து தீர்த்துட்டுமே.
ஆ ஆயிரம் தான் ஆயிருக்கு. இந்த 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 ஒரு ஆயிரத்தி ஒன்று பாய் பாய் வாங்க பாய் வாங்க பாய் வாங்க வாங்க.
ஆ ஆ வாங்க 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 பாய், ஆ வாங்க, என்ன பிடிங்க
பாய் என்ன என்ன பாய் இதெல்லாம்?
ஜக்காத்து பாய், அல்லற விட்டல ஏரியாவையே.
மன்சூர் பாய் சக்காத்துனாலும் ஏரியாவே அலருமே தெரியாதா உங்களுக்கு?
பாய் பாய் இல்லை இல்லை, அல்லாவோட கிருபையில நான் வந்து ஜக்காத் வாங்க தகுதியானவன் கிடையாது பாய். ஆமா, என்ன ஒரே பயங்கர அமர்க்களம் பண்றீங்களே.
அதாவது நம்ம ஜக்காத்து தர வேண்டியது இருந்துச்சு இந்த வருஷம்.
ஆ
தலா நூறுரூவா மணிக்கு ஆயிரம் குடும்பங்கள் கொடுத்து அசத்திட்டேன்.
ஓ
எழுபத்தி எட்டு ஆம்பளைங்க கைலி சேலை, அறுபத்தி ரெண்டு பொம்பளைங்களுக்கு வாயில புடவை, மோதி நிறைய விட்டு வைக்கல ஜிப்பா கொடுத்து அசத்திட்டேன்ல.
ஆ ம் மன்சூர் பாய், உங்களோட இந்த நோக்கம் அல்லாஹ் உண்மையில உங்களுக்கு கூலி கொடுப்பான். ஏழைகளுக்கு இது மாதிரி கொடுத்து உதவி செய்யணுன்றது உங்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான். ஆனால் அது நீங்கள் சாதாரண தர்மங்கள் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஆனால் ஜக்காத் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், சூரா தௌபால அல்லாஹ் சொல்கிறான், ஜக்காத்து பெற தகுதியானவங்க எட்டு பேர். ஏழைகள், மிஸ்கின்கள், அடிமையாக இருக்கவங்களுக்கு உரிமை விடுறதுக்கு, மனம் திருந்தியவர்கள், கடனாளிகளாக இருப்பவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் சொல்லி இப்படி ஜக்காத்து பெற தகுதியானவங்க சொல்லி அல்லாஹ் ஒரு எட்டு பேர் லிஸ்ட் கொடுக்குறான். இந்த ஜக்காத்தோட ஒரு அடிப்படை நோக்கமே என்னன்னா, அந்த ஜக்காத் அவங்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றணும். ஒருத்தர் கடனாளியா இருக்கிறாரா, இந்த ஜக்காத்தை நம்ம அவர் கொடுக்கறது மூலியமா அந்த கடன்ல இருந்து ஒரு விடுதலை பெறணும். இப்போ உதாரணத்துக்கு எத்தனையோ பேர் நம்ம பார்த்துருப்போம், பிளாட்ஃபார்ம்ல வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட இன்னும் கொஞ்சம் கூட சரக்கு போட்டு வியாபாரம் பண்ணா வியாபாரத்தை அவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். ஆனால் அவங்கள்ட்ட காசு இல்லாம காலத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரியான நபர்களுக்கு மொத்தமாக அவங்களோட ஜக்காத்தை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அவங்களுடைய வாழ்க்கையை மேம்பட்டு அவங்க நாளைக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. இப்படி ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை அந்த ஏழ்மையை மாத்துறதுக்காக தான் அல்லாஹ் ஜக்காத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறான். ஆனா நம்ம அதெல்லாம் விட்டுட்டு தலா ஆயிரம் பேருக்கு ஆளுக்கு நூறு ரூபா, இது மாதிரி ஆளுக்கு ஒரு வேட்டி, ஆளுக்கு ஒரு சேலை அப்படின்னா நீங்க அடுத்த வருஷமும் இப்படி ஆளுக்கு ஒரு வேட்டி தலா நூறு ரூபான்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குமே தவிர அந்த ஏழ்மை மாறாது. அதனால இது மாதிரி நீங்க கொடுக்கறது நான் தப்புன்னு சொல்லலை. நம்ம இது மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம்னா அடுத்த வருஷமும் இப்படி வாங்கக்கூடிய மக்கள் அதிகமாயிட்டே தான் போவாங்களே தவிர இதனால ஏழ்மை குறையாது. அதனால இப்போ உதாரணத்துக்கு நம்ம திருமலையில அப்துல்லா பாய் நம்ம பார்த்துருப்போம். அவர் சின்ன லெவல்ல ஒரு வியாபாரம் பண்றாரு. ஆனா யார்ட்டையும் கை நீட்டி கூட கேட்க மாட்டாரு. அவருக்கு உங்களோட ஜக்காத்தை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அவரோட வியாபாரத்துல மேம்பட்டு அவரு நாலு பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலைமை மாறும். அதனால உங்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சில்லறைகளை மாத்தி கொடுக்கறதுல ஜக்காத்து, சிலரோட வாழ்க்கையை மாத்துறதுதான் ஜக்காத்து. அதனால அதை முறைப்படி கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.